ஆல்ரெடி rithanya வந்து பிஃபோர் மேரேஜே சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் மென்டல் டிப்ரெஷன் இருந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் அவங்க சூசைட் அட்டன் பண்ணாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க.
அது உண்மையா இருந்தது அப்படின்னா இந்த கேஸ் என்னவா மாறும்?
டவுரி நடந்துச்சா இல்லையா? டவுரி நடந்திருக்கு. டவுரினால தான் தற்கொலையா? தற்கொலை இல்லையா? டவுரி நடந்தது உண்மை இல்லை, அப்படி நடக்கல, அப்ப தற்கொலைக்கு இது இல்லைன்றுவாங்க. ஆனால் அது ஒரு வாய்ஸ் நோட்டுன்னு ஒன்று, அது கொஞ்சம் வேல்யூபுளான பாயிண்ட். ஆனால் 100% தண்டனை உறுதியாகும். 194 sub clause 3, 85, 108 BNS போட்டிருக்காங்க.
ஆனா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? ஒரு இன்டோருக்குள்ள நடந்தது, கணவன் மனைவிக்குள்ள நடந்தது, வேற ஒரு வெளியாளுன்னா நீங்கள் ரேப்புன்னு சொல்லிடலாம். கணவன் மனைவிக்குள்ள நடந்தது வந்து நம்ம ரேப்புன்னு புரிஞ்சிக்க முடியாதுல்ல. விருப்பப்பட்டு தான், ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் செக்ஷுவல் பண்ணிக்கணும்.
ஆனா பட் இவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா,
கான்ட்ரவர்ஷியல் டெத்தை எரிக்காதீங்கன்னு சொல்கிறோம். புதைங்க. எரிச்சா எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது சொல்கிறேன். நீங்கள் ஒரு கோர்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டு மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண, எக்ஸாமினேஷன் பண்ணுங்க, எங்களுக்கு நிற்க வேண்டிய லாயர் நிற்கணும், வீடியோ கவரேஜ் பண்ணணும், இல்லை எய்ம்ஸ் டாக்டர் யாராவது வரணும், ஏதோ ஒன்று கேட்கலாம்ல. இப்போ எரிச்சிட்டு அப்புறம் எப்படி மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் கேட்குறது?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல இணைஞ்சிருக்கிறது வழக்கறிஞர் tamilvendhan அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் rithanya கேஸ்ல ஒரு பெரிய திருப்பமானது அமைஞ்சிருக்கு. 55 நாள்லேயே வந்து அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட ரிதன்யாவுடைய கணவரும் அவங்களுடைய மாமனார் மாமியார் 3 பேருக்குமே வந்து பெயில் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெயில் எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது சார்?
ஆஸ் பர் ப்ரொவிஷன் அவங்க ஹைகோர்ட் வந்துட்டாங்க, அவங்க பெயிலுக்கு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் லாஸ்ட் மந்த்து நான் நிர்மல்குமார் ஐயாட்ட வந்தப்போ அவர் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் ப்ராப்பராக இல்லை, என்னடா ஒரு பக்கத்தில் கொண்டு வர்றீங்க, போய்ட்டு ப்ராப்பராக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ஆர்டிஓ விசாரணையில் வரதட்சணைன்னு ஒன்று நடைபெறலைன்னு அவங்க ஆர்டிஓ விசாரணை கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் பார்த்துட்டு வரதட்சணை நடைபெறலாம், வாய்ஸ் நோட்டுக்கு என்ன தான் அர்த்தம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி வாய்ஸ் நோட் வந்து ஃபொரன்சிக்ஸ் லேபுக்கு அனுப்பியிருக்காங்க வாய்ஸ் டெஸ்டிங்க்கு. அது அங்கே தான் இருக்குது. அப்புறம் இதில் பார்த்தா விட்னஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. விட்னஸ் எல்லாம் முடிஞ்சுது, ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டடு. என்கொயரி கம்ப்ளீட் ஆனது பிறகு மேக்ஸிமம் பெயில் கொடுத்துருவாங்க, அதுக்கு மேலே டிலே ஆகாது.
ம் ம்
இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் நீதிமன்ற ப்ரொசீஜர் படி பெயில் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் விஷயம்.
ம்
ரெண்டாவது rithanya அது ஆப்போனண்ட் கவின்குமார் அவங்க ஹஸ்பண்ட் தரப்பில் ஆர்கியூ பண்ண லாயர் எடுத்த ஸ்டாண்ட் என்னென்னா, ஆல்ரெடி rithanya வந்து பிஃபோர் மேரேஜே சூசைட் அட்டன் பண்ணியிருக்காங்க, அவங்க கொஞ்சம் மென்டல் டிப்ரெஷன் இருந்திருக்கு, அது எங்களுக்கு தெரியாமல் எங்களுக்கு கல்யாணம் கொடுத்துட்டாங்க, அந்த அடிப்படையில் தான் அவங்க சூசைட் அட்டன் பண்ணாங்க அப்படின்ற ஸ்டாண்டை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு விசாரணை போயிட்டுருக்கு. rithanya தரப்பில் இன்டர்வியூனர் அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லவே இல்லை, இவங்களை பெயிலில் விட்டிங்கன்னா சாட்சியெல்லாம் கலைச்சிருவாங்க அப்படிங்கிறது இவங்க ஸ்டாண்ட் எடுத்தாங்க. பட் நீதிமன்றம் என்ன செஞ்சு கன்சிடர் பண்ணிச்சுன்னா, ஆல்மோஸ்ட் மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் ஐயாட்ட வந்துச்சு, ஆல்மோஸ்ட் என்கொயரி கம்ப்ளீட்டடு, அதுக்கு மேலே கஸ்டடி தேவையில்லை.
ம் ம்
அது பொதுவான விதி, அதுதான். என்கொயரி கம்ப்ளீட் ஆகிட்டாலே விட்டுருவாங்க, பெயில் ஆகிடும். இல்லைன்னா இன்னொரு 60 நாள், இன்னொரு ஆல்மோஸ்ட் 90 டேஸ் நெருங்கி வந்துருச்சே.
இல்ல சார், 55 நாள் தான் இருக்கு.
55, இன்னொரு 5 நாள்லேயே அவங்க மேண்டட்ரியாக மூவ் பண்ணுவாங்க.
ம்.
அறுபது பெயில் கிடைக்கும்.
ம்.
அதெல்லாம் ஒன்று.
ஓகே. இப்போ வந்து இதுல வந்து முக்கிய குற்றவாளி யார் அப்படின்றது தெரியறதுக்கு முன்னாடியே அவங்களை வெளியே விடுறதுனால இவங்க வந்து சாட்சியங்களை கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்றது.
சாட்சி ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கல்ல, சாட்சி எல்லாமே முடிஞ்சுது, எல்லா என்கொயரி கண்டெஸ்ட் முடிஞ்சு போச்சு.
ம்.
செய்யூர் போலீஸ் தான் காலையிலையும் மாலையும் நிபந்தனை ஜாமீன் போட்டிருக்காங்க. காலைல ஒரு வாட்டி, சாயந்தரம் ஒரு வாட்டி கையெழுத்து போடணும்.
ம். ம்.
அன்டில் ஃபர்தர் ஆர்டர், மறு ஆர்டருக்கு உத்தரவு வரும் வரை இவங்க கையெழுத்து போடணும்.
ம்.
அதுதான் போயிட்டு தானே இருக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்து அவங்க வந்துட்டு முன்னாடியே தற்கொலை முயற்சிகள்
ஈடுபட்டாங்கன்னு
ஈடுபட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் பேசப்பட்டது. இப்போ வந்து அது உண்மையா இருந்தது அப்படின்னா இந்த கேஸ் என்னவா மாறும்?
இந்த கேஸ் கொஞ்சம் வீக் ஆகும்ல. ஏன்னா நீங்கள் வந்து சூசைடுங்கிறது ஒரு நாள் ப்ராசஸ் கிடையாது, அது முதல்ல தெரிஞ்சுங்க. எல்லாம் நினச்சிக்க போகிற ரிதன்யாவுக்கு ஆதரவாக பேசினா இன்றைக்கி ரிதன்யாவுக்கு ஆதரவாக நான் பேசலைன்னு நினச்சிக்காதீங்க. தம்பி கேட்குறது வந்து கோர்ட்டில் இருந்தது, அதை பற்றி கேட்குறாரு, அதை பற்றி சொல்கிறார். ரிதன்யாவுக்கான நியாயம் கிடைக்கும், நம்ம அது மெனக்கடுவோம், சரியா? இல்லை பொதுவாக ஒரு கான்ட்ரவர்சியாக ஆகிடக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
புரியுது, புரியுது.
அன்னைக்கு ரிதன்யாவுக்கு இவ்வளோ வரிஞ்சு கட்டி பேசினா இன்னைக்கு இப்படி சொல்கிறான்ற கூடாது இல்லை. சட்டம் என்ன சொல்கிறது அதுனா, ப்ரீவியஸ் சூசைடுங்கிறது ஒன் டே ப்ராசஸ் கிடையாது. முதல்ல தெரிஞ்சுங்க.
ம்.
பல நாட்கள் உங்கள் மூளைக்கல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் தற்கொலை பண்ணிக்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா, நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் பண்ணிக்க போகிறேன்னு ட்ராமாலாம் பண்ணுவாங்க. பட் ஒன் டே ஃபைனல் ஆகிடும். தூக்கெல்லாம் மாட்டிக்க போய் நடிப்பாங்க, பார்த்தா ஒன் நாள் உண்மையாயிடும். அது உங்கள் மூளைக்குள்ளே வந்து ஸ்ட்ராங்காக சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும், நம்ம சூசைட் பண்ணிக்கிறோம் பண்ணிக்கிறோம் பண்ணிக்கணும். அது சின்ன ட்ரிகர்லேயே நம்ம அதை பண்ணிடுவோம்.
ம்.
ஸோ அது பிஃபோர்லாம் அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து கேஸ் வீக்காக தான்.
ம். இப்போ அதே மாதிரி அவங்க அப்பா தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேஸ் வந்து அவங்க போட்ட வழக்கே வந்து சரியா போடல, ரொம்ப தொய்வா வந்துட்டு கேஸை வந்துட்டு நகர்த்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு சமயத்துல இந்த பெயில் வந்திருக்கு அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு தாமதத்தை ஏற்படுத்தும் இந்த கேஸ்ல?
194 sub clause 3, 85, 108 BNS போட்டிருக்காங்க. இந்த சூசைடு, இந்த டௌரி டெத்துக்கு இதுக்கு மேலே போட முடியாது. ஒன்று வந்து 7 இயர்ஸ்க்குள்ளே உள்ளது 194 சப் கிளாஸ் 3.
ம். ம்.
அதுக்கு மேலே வேறு செக்ஷனுக்கு கேஸில் லோடு இல்லை, இழுக்க முடியாதுல்ல.
ஆனா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை நீங்கள் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? ஒரு இன்டோருக்குள்ள நடந்தது, கணவன் மனைவிக்குள்ள நடந்தது, வேற ஒரு வெளியாளுன்னா நீங்கள் ரேப்புன்னு சொல்லிடலாம்.
ம்.
கணவன் மனைவிக்குள்ளே நடந்தது வந்து நம்ம ரேப்புன்னு புரிஞ்சிக்க முடியாதுல்ல. விருப்பப்பட்டு தான், ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் செக்ஷுவல் பண்ணிக்கணும்.
ஆனா பட் இவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, விருப்பம் இல்லாம தான் வந்துட்டு நிறைய டார்ச்சர்கள்லாம் அனுபவிச்சிருக்காங்கன்னு நம்ம முன்னாடி பேசின விஷயத்துலயுமே பேசியிருப்போம்.
ஆக்சுவலாக ரிதன்யா வந்து ஒரு 11 வயசு பையன், இவங்க சொந்தக்கார பையன்ட்ட வந்து ஃபோனில் பேசியிருக்காங்க. அந்த பையன் இந்த விட்னஸாக தான் இருந்திருக்கான்.
ம்.
அந்த பையன்ட்ட என்ன சொல்லிருக்காங்கன்னா, அக்காவால் அங்கே இருக்க முடியலடா, தொல்லை பண்ணுறாங்க, அப்பா அம்மாட்ட சொன்னால் அதை ஏற்றுக்குவாங்களா என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த பையனை விட்னஸ் ஆகியிருக்கான்.
ம்.
கேஸ் ஆனால் ஸ்ட்ராங்கான கேஸ் தாங்க, இது தண்டனை கிடைக்குங்க எல்லாருக்கும், ஃபிட்டான கேஸ் தான். இவங்க வாய்ஸ் நோட்டு வந்து ஃபோரன்சிக்ஸ் லேபில் இருக்குது, அவங்க கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணிடுவாங்க, இது ரிதன்யாவோட வாய்ஸ் தான் அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் பார்க்கல, கேஸ் ஃபிட்டான கேஸ் தான்.
ம்.
3 பேருக்கு தண்டனை கிடைக்குதாங்கிறதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியுது. ஆனால் 100% தண்டனை உறுதியாகும், அந்த மாதிரி வழக்கு தான் அது.
பட் ஆனா அந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கான கேஸ் வந்துட்டு பதியப்படலைங்களா?
அதுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு வந்து ரேப்புங்கிறதுக்கான விஷயம் கொண்டு வர முடியாது இல்லை, கணவன் மனைவிகள் எப்படி கொண்டு வர்றது?
ஆனா இப்போ நம்ம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயுமே வந்துட்டு ஜட்ஜ் நீதிபதி அவர்கள் வந்து இது சரியா இல்ல, இது வந்துட்டு ஏத்துக்கத்தக்கதா இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்படின்றப்போ பிரேத பரிசோதனை அப்படின்றதே ரொம்ப ஒரு மேம்போக்கா நடந்திருக்கா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு நம்ம எப்படி வந்து ஆதாரங்களை கொடுக்க முடியும்? போஸ்ட்மார்ட்டம் ரீதியா மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்போ வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியுமா? திருப்பியும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அப்படின்றப்ப செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் அப்பவே போட்டிருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இதுல இருந்து.
அதான் நான் திருப்பி திருப்பி ஒரு விஷயம் சொல்கிறேன். Sexual harassment husband wife உள்ள ஈஸியாக போட்டுற முடியாது. இப்போ ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு அப்ரோச்சில் இருப்பாங்க. அவன் நார்மல் செக்ஸ் தான் நான் பண்ணேன், பட் அவங்களுக்கு வந்து இது ஹராஸ்மெண்ட்டாக தெரிஞ்சிருக்குங்கிற ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க.
ம்.
ஸோ அது நான் அதுதான் திருப்பி சொல்கிறது. யார் கேட்குறா, யார் சொல்லி யார் கேட்குறா? கான்ட்ரவர்ஷியல் டெத்தை எரிக்காதீங்கன்னு சொல்கிறேன். புதைங்க. அஜித்குமாரை கொண்டு எரிக்கிறாங்க, கவின்குமாரை எரிக்கிறாங்க, ரிதன்யாவை எரிக்கிறாங்க. எரிச்சா எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது?
ஸோ இதனால என்ன சிக்கல்கள் வரும் சார்?
மறுபடியும் ஒரு எரிச்ச போனதில் சாம்பலில் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது? மறுபடியும் ஒரு கோர்ட்டில் இப்போ நீங்கள் சொல்கிற, நீங்கள் ஒரு கோர்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டு மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண, எக்ஸாமினேஷன் பண்ணுங்கள், அட்டாப்சி பண்ணுங்கள், எங்களுக்கு நிற்க வேண்டிய லாயர் நிற்கணும், வீடியோ கவரேஜ் பண்ணணும், எங்களுக்கு தேவையான முறையில் மேஜிஸ்ட்ரேட்டு கூட நிற்கணும், இல்லை எய்ம்ஸ் டாக்டர் யாராவது வரணும், ஏதோ ஒன்று கேட்கலாம்ல. இப்போ எல்லா இதையுமே இல்லாமல் பண்ணிவிட்டு எரிச்சிட்டு அப்புறம் எப்படி நம்ம மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் கேட்குறது?
ம்.
அதை கேட்குறேன், சட்ட ரீதியாக கேட்குறேன்.
ம்.
கான்ட்ரவர்ஷியல் டெத்தை எரிக்காதீங்க, புதைங்க. எல்லா உறுப்புகளும் அங்கே தான் இருக்கும், எங்கேயும் எல்லாம் அள்ளியெல்லாம் போட்டுற மாட்டாங்க.
ம்.
அது மறுபடியும் எடுத்து எத்தனை நாள் மறுபடியும் எடுத்து பண்ணிக்கலாம்.
ம்.
ஸ்ரீமதி பாப்பாவுக்கெல்லாம் பண்ணாங்கல்ல, அது எத்தனை வாட்டியுமே எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது நம்ம பார்த்துக்கணும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து என்னை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி வரைக்கும் ஒரு கடைசி கட்ட நம்பிக்கையாக இருக்கிறது போஸ்ட்மார்ட்டம் தான். நம்ம அதில் போய் சந்தேகிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு நாலேஜான கால் கிடையாது.
ம்.
அது கரெக்டாக தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி அன்றைக்கே உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா நம்ம அன்றைக்கே இந்த சோர்ஸ் எல்லாம் பண்ணியிருந்துருக்கணும்.
ம்.
பண்ணியிருந்தால் அது நீங்கள் சொல்கிற ரைட்.
ஓகே. இப்போ வந்துட்டு கவின்குமார் அவர்களுடைய வீட்டில் வந்துட்டு ஒரு அரசியல் செல்வாக்கு அப்படின்றதும் இருக்கு, பணபலமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சாட்சியங்கள் நீங்க வந்துட்டு என்னதான் ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த பண செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கின் மூலமா அந்த கேஸை வந்துட்டு தகர்த்து வர முடியுமா அவங்களால?
ஜெயலலிதாவோட ஒன்றும் பெரிய பணக்காரவங்க கிடையாது. ஜெயலலிதா ஜெயிலுக்கு போகலையா என்ன? சிஎம்மாக தான் இருந்தாங்க. அப்போ சட்டத்தை ரொம்ப லேசாக நினைக்கிறாங்க எல்லாரும்.
ம்.
சட்டம் லேசானதும் கிடையாது, லேசியானதும் கிடையாது. அதுக்கு தெரியும். ஏன் இப்போ கோகுல்ராஜ் சுவாதி கேஸில் வந்து சுவாதி சாட்சியே சொல்லலை, எனக்கு யாருனே தெரியாது கோகுல்ராஜன்னு சொன்னாங்க. ஜட்ஜி வீடியோ ப்ளே பண்ணுன்னு சொல்லிட்டு கை கோத்துட்டு போனாங்களா அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில். இது என்ன எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நீ சாட்சி சொன்னான்னா சொல்லனா என்ன? இந்த கேஸில் நாங்கள் எடுக்கிற ஸ்டாண்டு தானே தண்டனை கொடுக்கலையா யுவராஜுக்கு? பொள்ளாச்சி சம்பவத்தில் தண்டனை கொடுக்கலையா? ஞானசேகரன் 5 மாதத்தில் தண்டனை கொடுக்கலையா? சொல்லுங்கள். சிஎம் தண்டனை, சிஎம் ஜெயிலுக்கு போகலையா? தமிழ்நாட்டு சிஎம் ஜெயிலுக்கு போகலையா? யாதவ் அவர் வடக்க அவர் போலையா ஜெயிலுக்கு போகலையா? அதெல்லாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. சட்டம் வந்து ரொம்ப சரியானது.
ம்.
அது மேலே உள்ள நம்பிக்கை வந்து குலைக்கிற மாதிரி எந்த வார்த்தையும் நான் பேச மாட்டேன்.
ம்.
சட்டம் மேலானது, அதுக்கான நடவடிக்கை கரெக்டாக செய்யும்.
ஓகே. இப்போ சாதாரணமாக ஒரு கேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு பெயில் விட்டுறாங்க. இதுக்கப்புறமா அவங்க உள்ளார போவாங்களா அப்படின்னு கேட்டால் அது பெரிய ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
சந்தேகம்லாம் இல்லை. அடுத்து சம்மன் வரும், சார்ஜ் ஷீட்டு போடுவாங்க, மயிலா கோர்ட் இருக்கும் அவங்களுக்கு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் மயிலா கோர்ட் இருக்கும், அங்கே ட்ரையல் நடக்கும். 1 இயருக்கு மேலே நடக்காது.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவரால் இதெல்லாம் கன்விக்ஷன் கேசஸ் தான், அதெல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது, கன்விக்ஷன் ஆகிடும்.
ம். ம். இப்போ இதுல என்ன இன்னொரு விஷயம் பாக்குறாங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து அப்படியே நீர்த்து போயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார். ஏன்னா ஒரு கேஸ் வருது அப்படின்னா அந்த கேஸ் வந்துட்டு கொஞ்ச நாள் வந்து பேசப்படுது, பேசு பொருளா இருக்கு. அதற்கப்புறமா வந்து அது அப்படியே நீர்த்து போயிடுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த கேஸ் நீர்த்து போகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நீத்து போகிறது ஊடகத்துக்கு நீத்து போயிடும். இது நம்ம அடுத்த ரிதன்யா மாதிரி இன்னொரு கவின்யா வந்து அங்கங்கே போயிடும், பேச போயிடும். பட் கோர்ட்டுக்கு அப்படி நீத்து போகாது.
ம்.
அது ஒரு பெரிய ஜென்ரேட்டர் மாரி, இங்கே இருந்து இங்கே, இங்கே இருந்து இங்கே, அடுத்து இவங்க கண்டிஷன் போடுவாங்க. கண்டிஷன் கையெழுத்துக்கு மறுபடியும் மறுபடியும் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ஆர்டர் வாங்கணும். ரிலாக்ஸேஷனில் மந்த்லி ஒன்ஸாக மாற்றுவாங்க, இல்லை வீக்லி ஒன்ஸாக மாற்றுவாங்க, இல்லை 2 நாளில் ஒரு காலை பாலை பொழுது இருக்கா அதில் ஒரு பொழுதாக மாற்றுவாங்க. மறுபடியும் அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வரணும், மறுபடியும் அது முடிஞ்சு வரும், வீட்டுக்கு போவாங்க, சார்ஜ் ஷீட்டு போடுவாங்க, சம்மன் வரும், சம்மன் வாங்கிட்டு கையெழுத்து வாங்கிட்டு சார்ஜ் ஷீட்டு உங்களுக்கு காப்பீஸ் கொடுப்பாங்க, கொஸ்டினிங் கேட்பாங்க. ஓவரால் ஃபஸ்ட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இருந்து ஸ்பெஷல் கோர்ட்டில் டேரெக்டாக கொஸ்டினிங் கேட்டு 313 கேட்டு கேஸ் ஸ்டார்ட் ஆகிடும். கேஸ் ஸ்டார்ட் ஆகி அது ஒரு இந்த rithanya கேஸ்லாம் எத்தனை விட்னஸ் போட்டிருப்பாங்க, ஒரு 10லேருந்து 15 விட்னஸ் போட்டிருப்பாங்க. அதில் விறுவிறுன்னு ஏற்றிடுவாங்க. ஒரே நாளையெல்லாம் 5 விட்னஸ்லாம் ஏற்றுறாங்க. முன்னாடியெல்லாம் விட்னஸ் சீப் சொல்லுவாங்க, கிராஸ் பண்ணுறது நாங்கள் டைம் வாங்குறது, நாங்கள் அப்புறம் கிராஸ் பண்ணுறோன்னு. இப்போ அதுக்கு ஜட்ஜஸே அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இன்னைக்கு கிராஸ் பண்ணுறீங்களா பண்ணலையா, இல்லை, மறு விசாரணை க்ளோஸ் செய்யப்படுகிறது, குறுக்கு விசாரணை க்ளோஸ் செஞ்சுறாங்க. மறுபடியும் நாங்கள் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி 311 பெட்டிஷன் போட்டு அதை அலோவ் பண்ணி அதை ஒத்துக்கிட்ட பிறகு தான் மறுபடியும் கிராஸ் பண்ண முடியுது. அது பெரிய ப்ரொசீஜர்.
ம்.
இது இன்றைக்கி வந்துட்டாங்களே சார் விட்னஸ், கிராஸ் பண்ணுங்க சார் அப்படின்றாங்க. தயாராக இருக்கணும் வழக்கில். இப்போ கொலை கேஸ்லாம் எடுக்கிறோம்னால ரெடி ஆனது பிறகு தான் அங்கே ட்ரையலுக்கே வர்றோம். அதாவது எல்லா விட்னஸுக்கும் நாங்கள் ரெடி, எந்த விட்னஸ் அழைச்சிட்டு வந்தாலும் விசாரிக்க ரெடியாக இருக்கும்.
ம்.
திடீர்னு 1வது விட்னஸ் வருவாங்க, திடீர்னு 6வது விட்னஸ் வருவாங்க, வந்த விட்னஸ் விசாரிக்க ரெடி. இந்த ஆர்டர் படியெல்லாம் அழைச்சிட்டு வர மாட்டாங்க, அது கிட்ட கிட்ட முடிச்சு விட்ருவாங்க, கேஸ் முடிஞ்சிடும்.
ம். இப்போ இதே மாதிரி இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா இன்னும் 4-5 டௌரி கேசஸ் வந்துட்டு நடந்தது.
நடந்து போச்சு.
இது வந்து திருப்பியும் ஒரு ப்ராக்டிஸ் ஆயிடுமா? ஏன்னா ரொம்ப நாளா வந்துட்டு இந்த டௌரி கேஸ் அப்படின்றது இல்லாமலே இருந்தது. இப்போ மறுபடியும் தொடர்ந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கிறது அப்படின்றப்போ இது மறுபடியும் ஒரு ப்ராக்டிஸ் ஆயிடுமா அந்த டௌரி கேஸ் அப்படின்றது?
டௌரிங்கிறது நம்மள்ட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ இடைக்காலங்களில் இல்லைங்கிறத நம்ம ஒரு 20 25 30 வருஷத்துக்குள்ள பெரிய அந்தளவுக்கு இஷ்யூஸ் இல்லை. ஏன்னா கல்யாணம் பண்ணால் எல்லாருக்குமே படிச்சுட்டாங்க, வேலைவாய்ப்பு, காதல் திருமணங்கள் அதிகரிச்சுட்டு, புரிதல் திருமணங்கள் அதிகரிச்சுட்டு. இப்போ நிச்சயதார்த்தம் ஆனோடனே கணவன் அந்த அந்த பசங்க பொண்ணு ஃபோன் பேசிக்கிறாங்க. என்ன உங்கள் அம்மா நகை கேட்குறாங்களா? நகையை கேட்டாங்க எங்கள் அம்மா, ஏம்மா நகையெல்லாம் கேட்டுன்னு இருக்காது சும்மா இருமா அப்படின்னு சொல்லி லவ் மலர்ந்துருது இல்லை. அப்புறம் எல்லாமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
எல்லாம் உன் நல்லத்துக்கு தாண்டா கேட்குறோம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் கல்யாணம் பண்ணிக்கிறோம், வேலையை பார்த்துட்டு போ. நான் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், அவர் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறா, நாங்கள் வாழ்ந்துட்டு வாங்கிட்டு போகிறோம், நீ வேலையை பார்த்துட்டு போ அப்படின்றாங்க. அந்த அந்த நிலை வந்துட்டு. அப்போ பொண்ணுங்க படிக்கலை தம்பி, அப்போ எல்லாம் அந்த காலங்களில். இப்போ நல்லா படிக்கிறாங்க, வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த ரிதன்யா பொண்ணே வந்து இந்த அது வந்து ஆரியா புடவையில் செய்வாங்களே, ஆரியா தானப்பா, ஆரி ஒர்க்கு, அதுக்கே வந்து தனியாக ஒரு சிம் கார்டு வச்சுருந்தா சொல்கிறாங்களே.
ஆரி ஒர்க்.
6000 ரூபா 4000 ஏழைப்பட்டவங்களுக்கெல்லாம் கம்மி காசுலேயே கற்றுக் கொடுத்துருக்கு. உறவுக்காரவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு ஒரு சிம் கார்டு வச்சுருந்துருக்கு. கவின் அவங்கள்ட்ட பேசுறதுக்கு சிம் கார்டு வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. நேற்று 3 சிம் கார்டு இருந்துச்சுன்னு மகஜர் ஃபிட்னஸ்.
ம்.
ஸோ அதுவும் பரவாயில்ல, அதுவும் திறமையாக தானே இருந்திருக்கு.
தற்கொலை பண்ணிக்கிறது எந்த வகையிலும் எதுக்கும் சூட்டபுளான விடை கிடையாது. முதல் விஷயம் அது நம்ம மனதை பொறுத்தது. நம்ம மனதை அவ்வளோ வீக்காக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்டஃபானாக இருக்கணும். ரிதன்யாவும் தற்கொலை பண்ணிக்காமல் எதிர்னு போராடணும். அதுக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் பண்ணணும். இன்றைக்கி இவ்வளோ தூரம் பேசுகிற rithanya father அன்றைக்கி 5 டைம்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ணணுங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்கல்ல, 5 டைம் காம்ப்ரமைஸ் ஏன் பண்ணணும்?
ம்.
நம்ம பொண்ணு வாழாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, அப்படி போய் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாதுன்னு பெற்றோர்கள் முதல்ல நினைக்கணும்.
ம்.
குடும்ப கௌரவம், ஊர் கௌரவம்லாம் நம்ம பார்த்து என்ன செய்யுது, இழந்த பிறகு என்ன செய்யுது? நம்மளை சார்ந்த விஷயங்கள் வந்து நம்ம பிள்ளைக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
அது தப்போ சரியோ நம்ம பிள்ளைக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணணுங்கிறது தான் என்னோட கருத்து.
ம். ஆனா இப்போ இந்த வரதட்சணை கேஸ்லயுமே வந்துட்டு அவங்க வெளிப்படையா வந்துட்டு நாங்க வரதட்சணை கேட்கலன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா rithanya அவங்களுடைய சொந்தக்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து மறைமுகமா கேட்டாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி 300 பவுனு, அதுக்கப்புறம் 200 பவுன் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னாங்க. இப்போ இந்த பெயில் வேற கிடைச்சிருக்கு. ஸோ இதுல வந்து அவங்களுக்கான ஒரு நீதி அப்படின்றது கிடைக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்வியா இருக்குல்ல சார். ஏன்னா அவங்க வந்து வாங்கலைன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாலும் வாங்கினாங்க அப்படின்றது உண்மை இல்லையா?
இப்போ கோர்ட்டில் 2 விஷயம் அவங்க ப்ரூவ் பண்ணணும். ட்ரையல் கோர்ட்டில் என்னென்னா, முதல் விஷயம் டவுரி நடந்ததா இல்லையாங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அது ஒரு இந்த விட்னஸ் எல்லாம் நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த விட்னஸ் எல்லாம் வந்து கோர்ட்டில் ஸ்ட்ராங்காக சொல்லணும். கிராஸ் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் பெரிய லாயரை இறக்கிச்சு கிராஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாக்குப்படி சாட்சி சொல்லும். ஒன்று, டவுரினால தான் சூசைட் பண்ணிக்கிச்சு அப்படிங்கிறத கோ இன்சிடெண்ட்டை ப்ரூவ் பண்ணணும். ரெண்டே விஷயந்தான். ஏன் இவ்வளோ கேள்வியெல்லாம் கேட்குறீங்க? டவுரி நடந்துச்சா இல்லையா? டவுரி நடந்திருக்கு. டவுரினால தான் தற்கொலையா, தற்கொலை இல்லையா? டவுரினால தான் தற்கொலை. இதை ப்ரூவ் பண்ணிங்கன்னா கேஸ் தண்டனை ஆகும்.
ம்.
இதை ரெண்டை ஒன்றில் உள்ள ஒன்றை ப்ரூவ் பண்ணலன்னா கூட தண்டனை ஆகாது. இந்த ரெண்டு இருக்குல்லப்பா, இந்த ரெண்டில் இந்த கனெக்ஷன் கோ இன்சிடென்ட்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டில் ஒன்று நீங்கள் ப்ரூவ் பண்ணாலே கேஸ் நீத்து போயிடும்.
ம்.
இந்த ரெண்டில் ஒன்றை நீங்கள் ப்ரூவ் பண்ணால் கேஸ் நின்றும். அவ்வளோதான் விஷயம்.
ம்.
டவுரி நடந்தது உண்மை, ரைட், அதனால தான் தற்கொலை நடந்து போச்சு ஜட்ஜ்மெண்ட்டு. டவுரி நடந்தது உண்மை இல்லை, அப்படி நடக்கலை, அப்போ தற்கொலைக்கு இது இல்லைன்றுவாங்க. ஆனால் அது ஒரு வாய்ஸ் நோட்டுன்னு ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் வேல்யூபுளான பாயிண்ட்டு. அதை நீங்கள் பத்திரமா கொண்டாந்து சேர்க்கணும். அதை சேர்த்தா முடிஞ்சு.
ம்.
ஓவரால் கன்விக்ஷன் கேஸ் இது. நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க. இது பெயில் விட்டோன்னே எனக்கு நேரத்தே நினச்சேன் தவறான புரிதல் ஆகிட போது எல்லார்ட்டையும். இது வந்து கன்விக்ஷன் கேஸ் தான் இது. இப்போ ட்ரையல் நல்லா நீங்கள் நடத்தணும், சூப்பராக நடத்தணும்.
ம்.
நடத்தினா கண்டிப்பாக தண்டனை ஆகும்.
ஸோ இப்போ அடுத்தடுத்து ட்ரையல் பொறுத்து தான் இந்த கேஸ்னுடைய மாற்றம் அப்படின்றது இருக்குன்றீங்க.
நீங்கள் சென்டிமெண்ட் ஆகிடுச்சுங்கிறதாண்டி நீதிமன்றம் வந்து கண்ணை மூடிக்கிட்டுலாம் தீர்ப்பு கொடுத்துறாது. ஒரு விஷயம் வந்து சென்சேஷன் ஆகி போச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம நாட்டுடைய சட்டம் 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டான்னா அது அநீதி ஆகிடும். ஓவரால் குற்றம் சாட்டப்பட்டவனுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்குது அப்படின்னாலே தண்டனை கொடுக்க மாட்டாங்க. சாட்சிகள் இருக்குல்ல, ஓவரால் அவன் பண்ண மாதிரி தெரியலையேனாலே தண்டனை கொடுக்க மாட்டாங்க. கண்மூடித்தனமாலாம் தண்டனை கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் அதில் நியாயம் பார்க்கணும். தண்டிக்கப்படக்கூடாதுல்ல ஒருத்தன். வள்ளுவன் சொல்கிற மாதிரி எப்பொருள் யார் வரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எவன் சொன்னாதான் என்ன சாட்சி நம்ம அறிவுக்கு போந்ததாக இருக்கணும்.
ம்.
நம்ம சாட்சி சட்டெலாம் இப்போ தானே நம்ம எழுதி வச்சிருக்கோம். எப்படின்னு சாக்டெல்லாம் 2000 எழுத்து முடிய வள்ளுவன் எழுதி வச்சுட்டு போயிட்டான். யார் சொன்னாலும் என்ன, யார் வாயில சொல்லியிருந்தானே, யார் கேட்டிருந்தான்னு, நான் உனக்கு முன்னாடி இருக்கிற வழக்குக்கு நியாயம் இருக்கா இல்லையா?
ஓகே, நன்றி சார்.
நன்றி.